அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா எண்ணெய் கத்தரிக்காய் குழம்பு எப்படி செய்கிறதாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட குழம்பு மிஞ்சாதுங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இது ரைஸுக்கு மட்டும் இல்லாமல் இட்லி தோசைக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ குழம்பு செய்கிறதுக்கு நான் ஒரு பேனில் நூறு எம்எல் அளவுக்கு எண்ணெய் எடுத்திருக்கேன். இது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புன்றனால எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக தாங்க இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் கத்திரிக்காயில் மேலே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் குறி மாதிரி போட்டுட்டு உள்ளே ஏதாவது பூச்சி ஏதாவது இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா எண்ணெயில் சேருங்க. இந்த கத்திரிக்காய் இந்த கத்திரிக்காய் குழம்புக்கு டார்க் வயலட் கலர் கத்திரிக்காய் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ கத்திரிக்காய் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எண்ணெயில் அதோட கலர் சேஞ்ச் ஆகிற வரையும் நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இதுக்குள்ளே நீங்கள் மசாலாலாம் எதுவுமே தடவ வேணாங்க. ஏன்னா குழம்புல நம்ம வேக வைக்கும்போது அந்த குழம்புல உள்ள காரம் புளிப்பு எல்லாமே இதில் இறங்கி இந்த அந்த கத்திரிக்காவை நம்ம எடுத்து சாப்பிடும்போது முழுசாகவே எடுத்து சாப்பிடும்போது அவ்வளவு பிரமாதமாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ நான் அதே எண்ணெயிலேயே வந்து பார்த்திங்கன்னா வடகம் தாளிச்சுக்கிறேன். சப்போஸ் உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. வடகம் இருந்து நீங்கள் தாளிச்சிங்கன்னா அந்த குழம்பு ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். வடகம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கடைகள்லையுமே கிடைக்கிது. இதுக்கு பேர் தாளிப்பு வடகம்னு கேட்டாலே கொடுப்பாங்க. இது வந்து புளிக்குழம்பு மீன் குழம்புலாம் வைக்கும்போது இது யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. கறி குழம்பை தவிர மித்த எல்லா குழம்புக்கும் நம்ம இந்த வடகம் போட்டு தாளிக்கலாம். வடகம் பொரிஞ்சதுக்கப்புறம் நான் ஒரு கொத்து கருவேப்பிலையும் அஞ்சாறு பூண்டு பல் தட்டி சேர்த்துருக்கேங்க. அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி குறுக்கால கட் பண்ணி நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வதங்கணும். வெங்காயம் பூண்டும் அந்த கோல்டன் கலர் வர வரை நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தக்காளி சேர்க்க வேண்டாம். இதில் நம்ம புளி தண்ணியும் சேர்க்க போகிறதுனால ஒரு தக்காளி மட்டும் போதுமானது. இப்போ தக்காளியை நல்லா வதங்கணும். இது தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிக்கோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது. அதோட லிங்க் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. இந்த குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள், மசாலா எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சமாக புளியை கரைச்சி ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறம் ஒன்றரை கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துக்கிறேங்க.
உங்களோட புளிப்பு சுவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. சப்போஸ் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டே நீங்கள் புளி தண்ணி நிறையா சேர்த்துட்டிங்கன்னா குழம்பு வந்து ரொம்ப புளிப்பாயிரும். அதனால் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி பத்தலைன்னா கூட நீங்கள் அப்புறம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம கத்திரிக்காய் சேர்த்துக்கலாங்க. புளி அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. புளி தண்ணி சேர்த்த உடனே நீங்கள் கத்திரிக்காய் சேர்த்துட்டிங்கன்னா காய் சரியாக வேகாது. அதனால் இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கொதி வந்ததுக்கப்புறம் நீங்கள் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம இதை நல்லா கொதி விட்டுக்கலாங்க. இது கொதி வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அவ்வளோதான். இது வந்து கத்திரிக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதிக்க விட்டு நீங்கள் இறக்குனாலே போதுங்க. பத்து நிமிஷமாக குழம்ப நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் மேலே பிரிஞ்சு வந்துட்டு குழம்பும் நல்லா வத்திருச்சு பாருங்கள். இந்த குழம்பு தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, இந்த பக்குவத்தில் தான் இருக்கணும். இதுதான் வந்து சரியான பக்குவம். அப்போ தான் இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே அந்த கத்திரிக்காயில் இறங்கி அந்த கத்திரிக்காவை நம்ம எடுத்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். என்னோட இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோட இந்த பதிவை பார்த்ததுக்கு நன்றி.